மேற்கு கரையில் இரண்டாவது இராணுவ நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்ட பாலஸ்தீனியர்கள். டாங்கியை தகர்த்ததில் ஒருவர் பலி. இராணுவ தளபதி உயிருக்கு போராட்டம். காசாவை தொடர்ந்து மேற்கு கரையிலும் பாலஸ்தீனியர்கள் தங்களது விடுதலை போராட்டத்தை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அண்மையில் ஜெனின் நகரத்திற்குள் நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினேழு பேர் படுகாயமடைந்தனர். அவர்களில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் சிலர் உயிருக்கு போராடி வருவதாக இஸ்ரேல் அறிவித்தது. தற்போது இரண்டாவது இராணுவ நடவடிக்கையை பாலஸ்தீன குழுக்கள் மேற்கொண்டுள்ளன. மேற்கு கரையின் நூர் ஷாம் அகதிகள் முகாமுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு டாங்கி ஒன்றை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் முதல் வகுப்பு ரிசர்வ் படையைச் சேர்ந்த டாங்கியின் ஓட்டுநர் எகுதா கெட்டே என்பவர் பலியானார். அதே நேரம் அந்த வாகனத்தில் இருந்த டுவ்தேவன் கமாண்டோ படையின் தளபதி படுகாயமடைந்தார். இது இஸ்ரேல் இராணுவத்தினரிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், டுவ்தேவன் கமாண்டோ படை என்பது வழக்கமான படைகளைப் போல் செயல்படாமல் ரகசியமாக செயல்படும் இராணுவமாகும். பாலஸ்தீன போராளி குழு தலைவர்களை மாறுவேடத்தில் சென்று கொல்வது, அவர்களின் இல்லங்கள் மீது குண்டு வீசுவது போன்ற துல்லிய தாக்குதல்களை நடத்தும் பிரிவாகும். அந்த பிரிவின் கமாண்டர் தற்போது உயிருக்கு போராடி வருவதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே இதற்கு பதிலடியாக ட்ரோன் மூலம் இஸ்ரேல் படை வீசிய வெடிகுண்டில் அப்பாவி பாலஸ்தீன பெண் மற்றும் குழந்தை பலியாகினர். பாலஸ்தீன போராளி குழுக்களை ஒடுக்குகிறோம் என்ற பெயரில் தொடர்ந்து அப்பாவிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் கொன்று குவித்து வருகின்றன.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.